வணக்கம் உறவுகளே, ka jaffna arrow என்ற யூடியூப் சேனலினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் இதுவரை எங்களுடைய ka jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையெனில் முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம்.
ஆரம்பமாகின்றது. 20 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான 400 மீட்டர் சட்ட வேலியோட்ட நிகழ்வின் மூன்றாவது பிரிவு நிகழ்வு. சுவட்டு ஒழுங்குகள். முதலாம் நான்காம் சுவடுகள் வெற்றிடம். இரண்டாவது சுவடு 100, இரண்டாவது சுவடு 100, மூன்றாவது சுவடு 184, ஐந்தாவது சுவடு 95, ஆறாவது சுவடு 511, ஏழாவது சுவடு 386, எட்டாவது சுவடு 729, ஒன்பதாவது சுவடு 817.
14 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான தட்டெறிதல் நிகழ்வில் கலந்து கொண்டு வெற்றியீட்டியிருக்கின்ற வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயத்தை சேர்ந்த தனுசன் அபிவினன் அபினாவ். வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயத்தை சேர்ந்த தனுஷன் அபினாவ், ஹாட்லி கல்லூரியை சேர்ந்த அன்ரோயிஸ்டன் தருண். பின்வருவோர் உங்களுடைய பெயர்களை உறுதிப்படுத்துவதற்காக அழைக்கப்படுகின்றீர்கள். 14 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான தட்டெறிதலில் கலந்து கொண்டு வெற்றியீட்டி இருக்கின்ற வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயத்தை சேர்ந்த தனுஷன் அபினாவ், ஹாட்லி கல்லூரியை சேர்ந்த அன்ரோயிஸ்டன் தருண். பின்வருவோர் உங்களுடைய பெயர் விவரங்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக அழைக்கப்படுகிறீர்கள்.
16 வயதுக்குட்பட்ட பெண்களுக்காக நீளம் பாய்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு வெற்றி ஈட்டியிருக்கின்ற வெற்றியாளர்களுக்கான வெற்றி சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் வழங்கி கௌரவிப்பதற்காக வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினுடைய உதவி கல்வி பணிப்பாளர் அன்புக்கு மதிப்புக்குரிய திருவாளர் we. Krishnaraj அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். 16 வயதுக்குட்பட்ட பெண்களுக்கான நீளம் பாய்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு வெற்றி ஈட்டியிருக்கின்ற வடமராட்சி கல்வி வலயத்தின்.